அமைதியாக இந்த கோயில மூணு குளம் அக்னி தீர்த்தம் சூரிய தீர்த்தம் சந்திர தீர்த்தம் மூணு சுவாமி சேதாதீஸ்வரர் நடராஜா அகோரமூர்த்தி மூணு அம்பாள் காளி துர்க்கை துர்கிய அம்பான் மூணு ஆலமரம் கொன்ற மரம் இது நவகிரகத்தில் புதனுக்குரிய கோவில் நீங்க காசியில் போய் கெங்கேரம் என்ன புண்ணியம் உண்டோ அந்த புண்ணியம் தமிழகத்தில் ஆறு இடத்துல உண்டும் திருவண்காடு திருவையாறு மயிலாடுதுறை ஸ்ரீவாஞ்சியம் திருவிடை சாயாவனம் அதில் இது முதன்மையான தொகை வீட்டில் பெரியவங்க இறந்துவிட்டால் திதியெல்லாம் கொடுக்கணும் ரொம்ப பேர் மாட்டேங்கிறான் நீ ஜோசியம் சொல்கிறது எல்லாம் ஆகிட்டு இந்த திதி சார்த்தம் திரவசம் தரப்புளம் இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கிற மாதிரி நான் சொல்லணும்னு சொன்னால் வருடத்தில் ஒரு நாள் உங்கள் அப்பா அம்மா கூட சோறு போடுறேன் அவ்வளோதான் அதை நீ கல்யாணம் பண்ணியிருக்கா திதி கொடுக்காதுன்னு வர்றான் நிச்சயம் பண்ணியிருக்க திதி கொடுக்காதுன்னு வர்றான் இதெல்லாம் மிகப்பெரிய பாவங்கள் அப்படி இந்த பித்ரு சாப்பா என்ன பண்ண சோறு எடுக்கிற என்ன பண்ணுவான்

சுவேத மாதம் ராமேஸ்வரம் சுவேதவனம் திருவன்காடு இதுல முதல்ல சொன்ன ஏழு விட்டு கையா திருவன்காடு ருத்ரகையா இதெல்லாம் இந்த இடத்துல ஹெட்டிங் கிளையா மூணு குளம் சுவேதைக்கு ஒரு குழந்தை அந்த குழந்தை எட்டு வயசுக்கு மரணம் அடையுங்கிறது விதி மரணம் வரும்போது பாத்தீங்க அப்படியே ரவுண்ட்ஸ் திருவன்காடு வந்தோடனே நிறைய யாக அதாவது யாக புகை சூரிய வளிச்ச மரத்து தான் தேவாரம் சொல்றது வேள்வி புகையா யார் வானம் இருக்கோள் வெண்காடே வேத தொழியால் யார் கிருச்சொல் பயிரும் வெண்காடே வேத மந்திரங்களை கேட்டால் செய்த பாவங்கள் போச்சு கோமப்பாஸ்திரம் நான் வியாதிகள் போச்சு ஆள் இங்கே இருந்து பூஜை பண்ணான் எமன் யாருக்குமே தான் பாசத்தை எரிஞ்சு தன்னை பூஜை செய்ய போனேன் சுவாமிக்கு கோபந்தாங்களே நெற்றி கடத்திருந்தால் யமன் எரிஞ்சு போனான் இது அனுபகக் கட்சம் இன்னிக்கலாம் நன்னா இருக்கும் சொல்ல முடியும் சாபம் கொடுக்க முடியாது அவசரம் யமனை எமனை எரிச்சிட்டார் வந்து பிரார்த்தனை பண்ணா கையை காமிச்சார் யம எழுந்திரா பார்வையு கேட்டால் நடனமாடுங்கன்னு ஒன்பது டான்ஸ் நபத்தாண்டவம் அண்ணா சேத்திரம் திருவாலங்காடு சிதம்பரம் மதுரை திருநெல்வேலி திருக்குற்றாலம் இந்த அஞ்சு எட்டுல பக்தர்களுக்கான இங்க நவதாண்டவ நவத்தாண்டவ மனநட்சேத்திரம் முதல் நடனம்ங்கிறது ஒன்று தொடக்கம் இங்க தான் இது ஆதி சிதம்பரம்னு சொல்லுவா சிதம்பரம் வார்த்தை சிதம்பரம் நடனம் ஆடும்போது காலில் சிரம்பு போட்டு ஆடுவாங்க அந்த சிரம்புலேருந்து வரக்கூடிய சப்தத்துக்கு தூய தமிழ் அறவங்கிறது சிலம்பு அரவம் சிதம்பரம் அது சிதம்பரம் ஆயிட்டு அப்படி ஆடும்போது அவருடைய மூன்று கண்கள்லேருந்து மூன்று பொரியல் கிளப்பி மூணு இடத்துல விழுந்து மூணு குளம் ஆச்சு இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணால் என்ன கிடைக்கும் மூணு ஜென்மாலும் செய்த பாபகத்து இந்த பாவம் போச்சு கொஞ்சம் நம்மளால் தெரிஞ்சுக்க உணரவோ முடியாத ஒரு விஷயம் யார் ஒருத்தருக்க ஆண் வார்த்தைகள் இருக்காதுன்னா இதுக்கு முற்பட்ட மூணு ஜென்மாலம் செய்த பாவத்தினுடைய கடைசியும் தங்கனை இந்த ஜென்மலை வாழ்க்கை ஆண் வார்த்தைகள் இருக்காதான் பொதுவாக பொண்ணு பொறுத்துட்டா பாவம் வரும் ரெண்டாவது பொண்ணு புறந்தான் என்ன பாமனா பொண்ணா வைக்கிறாங்க நம்ம வந்துக்குள்ளே இருபத்தி நாலு வயசு எவனா பாமனையும் ஓலரும் நாயாளரும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்கிறது இந்த வாழறாங்கிற வார்த்தை அர்த்தம் இல்லாத வார்த்தை ஒரு பெண் ஒரு குடும்பத்தை வாழ வைக்க பிறந்தவர் கல்யாணம் ஆகி மூணு மாதம் நாலு மாதம் கருப்போம் மாங்கணும்னா மண்டை வெடிச்சு போகிறதுன்னு அங்கே கவலை இல்லை மண்டை வெடிச்சு போகிறது பிரசவம் மூணு மாதம் வைத்திருப்புல வாயில் எடுத்து கொமட்டி அழுதுறதுக்கு முடியல பத்து மாதம் சுமந்து பத்து ரூமிட் தலைவலி ஆண்களால் ஒத்துக்க முடியல ஒரு குழந்தையை பெற்று எடுக்குன்னா பதினஞ்சு மணி நேரமாக ஆறுது புறச்சனா பிரசவனே சிரமம்னா நாங்கள் சொல்லுவோம் பிள்ளை போன போட்டு கொண்டாடியை காப்பாற்றணும் எங்களை கொண்டாடி பண்ண முடியல சொல்லிவிடுவோம் ஆனால் அவளை கேட்டால் நான் சேத்தாலும் வர எனக்கு குழந்தை பண்ணுவோம் அதனால தான் தெய்வத்துக்குள்ள தெய்வத்துக்குள் வைக்கப்பட்டிருந்தது கன்னிகா தெய்வங்கள் சொன்னால் சுமங்கலை தெய்வங்கள் சொன்னால் பெண்கள் பூஜை பூஜைக்குடியவர்கள் இறைவன் திருவர்கள் இருந்தால் புண்ணியம் பண்ணியிருந்தால் உங்களுக்கு பொன் குழந்தைகள் உண்டு அது உத்தரவாதம் இல்லை அப்படியே ஆண்வாரத்து வேணுங்கக்கூடியவர்கள் குழந்தைய வேணுங்கக்கூடியவர்கள் இந்த மூணு குளத்தில் ஸ்நானம் பண்ணி சாமி கும்பிட சத்தியமா புள்ள பிறகு நான் வந்தார் அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன யோகிதா இருக்கு சீர்காடை பிறந்தார் அப்பாவுக்கார குழந்தைக்கு கிண்ணத்தில் பால் கொடுத்தார் கிண்ணத்தில் பால் எல்லாரும் கொடுக்கலாம் அந்த சுவாமி திருவன்காடு வரும்போது திருவன்காடை சிவலிங்கம்மா தெரிஞ்சதான் மெரிக்க முடியும் அம்மானு கூப்பிட்டாராம் பிரம்மபுத்திய அம்பால அந்த மூட்டுக்கு போறா வலது பகுதியில் தூக்கிக்கிறா தன்மாரில் பால் கொடுக்குறா விநாயக பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ கிடைக்காத பாக்கியம் திருவன்கால திருஞான சம்பந்தம் கிடைச்சிருங்கிறத விட பார்வதி தன்மாரில் பால் கொடுக்க என்று ஆசைப்பட்ட அம்பாளுக்கு உண்ணாமூலையாளன் பேர் உண்டு உண்ணாமூலையாளன்னு அர்த்தம் என்ன உண்ணாத முளை அம்பாள் உண்ணாமூலை அம்பாள் பெண்குழாய் மார்பங்கள் கோஞ்சநோட ஆகாரஸ்தானம் விநாயகப் பெருமானுக்கோ முருகப்பெருமானுக்கோ பார்வதி பால் கொடுத்ததா வரலாறு இல்லை நானாபத்திய சாத்திரத்தில் விநாயகப் பெருமான பார்வதி தூக்கினதா இல்லை பத்து மாதம் ஒரு தாய் வீட்டில் இருந்து பிறந்த குழந்தை அழுத காரத்தினால பார்வை தன் மால பால் கொடுத்தாங்கிறத விட தன் மால பால் கொடுக்க இந்த ஊரில் ஆசைப்பட்டாங்க இந்த ஊருக்கு வரக்கூடிய அத்துணை பெண்களுக்கு இந்த பாக்கியம் உண்டு ஆண் வாரிசு மனிதர்களால் யாரா இருந்தாங்கன்னா அவள் இந்த வர சொல்லணும் ஒரு ராத்திரி இந்த ஊரில் தங்கணும் அவள் சந்தோஷமா இருக்கணும் மூணு குளத்துல ஸ்நானம் பண்ணணும் அடுத்த பத்த மாதம் கையில் குழந்தை இது சத்தியம் இது மூணு குளத்தினோட விசேஷம் இந்த பழமையை சொல்லும்போது வால்மீகிராமணத்தை அந்த வாழ்மையால் யுகங்களுக்கு முற்பட்ட பழமையான கோவில் சுவேதகேதி சிவபிரி ஐராவதம் இந்திரன் வேதர் சிவனால் பூஜிக்கப்பட்டவர் இந்த ஊர்ல முடு முதல் கடவுள் எல்லா இவர் நடராஜா சொன்ன நம்ம தாண்டவம் பண்ணாருன்னு இந்த ஊர்ல விசேஷமான பிரார்த்தனா மூர்த்தி அகோர் மூர்த்தி மருத்துவன்னு ஒரு அச்சுரன் மகத்தான தவம் இருக்கான் அப்படி தவம் இருந்து சிவூர் மாட்டு திருச்சூலம் வாங்கிக்கலாம் திருச்சூலம் வாங்கிட்ட மருத்துவன் தேவர்களையும் முனிவர்களையும் இம்சப்படுத்துறான் அவள் எல்லாம் திருவன்காட்ட தவம் பண்றான் மின்னடைய சொன்ன இது அனுகிரக கட்சியம் அச்சுரன் திருவன்காட்டுக்கு இம்சப்பட முனிவர்லாம் சுவாமிகிட்ட சொன்னா சுவாமி நந்திய கூப்பிட்டு பண்ண சொன்னார் நந்தி பிஎட்டு பரவ சொன்னார் நந்தி போனால் ஒரு மூச்சு விட்டால் அந்த அசுருடைய கூட்டம் முடிஞ்சு போனார் அசுரன் கிடைச்சா தான் பெற்ற சூலத்தை பயன்படுத்துகிறான் அதை கடவுள் கொடுத்த சூலம் பண்ணிக்கிறான் ஒன்பது இடங்களில் குத்துறான் கொம்பு காக்கமா இருக்கக்கூடிய நந்தி மேல ஒன்பது இடங்கள்ல குத்துக்கிட்ட இருக்கும் காது அழுத்திருக்கும் கொம்பு முடிச்சிருக்கும் நந்தி சோகமா வரைக்கும் கம்பீரமாக கம்பீரமா இருக்கா சோகமா இருப்பார் பார்க்கலாம் பார்த்தாலே சுவாமியுடைய திருப்பான முகம் மகோரமுகம் ஈசாரம் தத்துவம் மகோரம் மாபதேவம் சத்தியோ ஜாதவன் ஐந்து முகங்களை கண்டவர கடவுள் அதில் திருப்பமான முகம் மகோர முகம் அது தீய குணங்கள் அழிக்க சக்தி படித்த முகம் அதுலேருந்து ஒரு ஜோதிஷ் பரப்பு பார்த்தவனே கால்ல இருந்தா ஆசீர்வாதம் பண்ணா தேவர்களாக பிரார்த்தனை பண்ணான் அவ எப்படி பிரார்த்தனை பண்ணாலும் காட்டி கொடுத்தார் மூர்த்தி மருத்துவரும் கேட்டுக்கிறான் கொடிய பாப்பங்கள் செய்தவனா இன்னைக்கு அனுகிரகம் பண்ணால உங்க சனிதாக்கு வந்து யார் என்ன வேற்றால தரணும்னு கேட்டான் நான் தரேன அனுகிரகமூர்த்தி அகோரமூர்த்தி ஞாயிற்றுக்கிழமை போதும் என்னுடைய அகோர பூஜைக்கு கோயில் விசேஷமான பூஜை அது நடக்கும் கார்த்திகை மாதம் மூணாம் ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும் ராஜபுணி கோவில் இருப்பான் அப்படி இது இது காலி பெருமாள் நடனம் ஆடும்போது தானே எதிர்த்து டாலி ஆறு தாண்டம் மாடி ஏழாம் தாண்டத்தில் தோத்து பத்திரோட அகங்கார பூஜை சாந்தமானா

இது சமாதி யோகம் காத்து எழுத்தம் தம்மணி வெளியில விட அப்படியே நிறுத்தி தவணும் அப்படி அப்படி சமாதி யோகத்துல தவங்கிறது எதற்கு மேல வித்தி இல்லையோ இந்த வித்தியா நான்கு சாண்ட உபதேசம் பண்ணலாம் மேதா வித்யா தட்சாமூர்த்தி பிரம்ம வித்யாம்பர் நவகிரகத்துல புதனும் கூடிய ஆலமரம் குரலமரம் உள்ளமரம் மூணு தலைபட்சம் நவகிரகத்துல புதனும் கூடிய போகும் புதன் பிறப்பரால் பாம் செய்ய வேண்டும் அழிந்தோஷத்தை கூடிய போகும் அழிந்தோஷர்கள் குழந்தைகள் இருக்காரு அவன் முக்கத்துல ஸ்நானம் பண்ணி சுவாமி நோக்கி தவிர அழிந்தோஷத்தை நிவர்த்தி பண்ணினா